வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, வேட்டையாடு விளையாடு பட நடிகையா இது எப்படி ஆகிட்டாங்கன்னு பாருங்க. இதோ புகைப்படங்கள் இணையதளத்துல வெளியாகி இருக்கிறது. வேட்டையாடு விளையாடு பட நடிகையின் லேட்டஸ்ட் புகைப்படம் தான் தற்போது இணையதளத்துல வைரலாகி வருகிறது. தொண்ணூத்தி ஆறு தென்னிந்திய சினிமா உலகில் பிரபலமான நடிகரில் ஒருவர் தான் கமலினி முகர்ஜி. இவங்க கடந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடிகை ரேவதி இந்தியாவில் இந்தியில் இயக்கிய பிர்மிலங்கா என்ற திரைப்படத்தின் மூலம் சினிமா உலகில் அறிமுகமாகி இருந்தாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் ரசிகர்கள் மத்தியம் இல்லாமல் இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற நடிகையாக இருந்து வராங்க. இந்த படத்துல ஷில்பா ஷெட்டி, சல்மான் கான், அபிஷேக் பச்சன் உட்பட பல நடிகர்கள் நடித்திருந்தாங்க. இந்த படம் எய்ட்ஸ் நோயை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. அதோடு சிறந்த நடிகை என்ற விருதையும் கமலினி அவங்க பெற்றிருந்தாங்க. அதன் பிறகு இவங்க தெலுங்குல வெளியான ஆனந்த் படத்தில் கதாநாயகியாக நடித்திருந்தாங்க. இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது. இந்த திரைப்படம் அதிக மன ரீதியான ஒரு வசூல் ரீதியும் பெற்றதுன்னே சொல்லலாம். அதன் பின்பு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கௌதம் மேனன் இயக்கத்தில் கமலஹாசன், ஜோதிகா நடிப்பில் வெளிவந்திருந்த திரைப்படம் தான் வேட்டையாடு விளையாடு. இந்த திரைப்படத்தின் மூலம் கமலினி தமிழ்ல அறிமுகமாகியிருந்தாங்க. இந்த படத்தில் இவங்க கமலினி மனைவியாக நடித்திருந்தாங்க கமலஹாசனுக்கு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் வசூலையும் பெற்று தந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழில் முதல் படத்திலே இவருக்கு தனி ஒரு ரசிகர் பட்டாளமே உருவாதுன்னே சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து இவங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற பல மொழி திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. கடைசியாக இவங்க தமிழ்ல கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் vijay சேதுபதி, எஸ் ஏ surya நடிப்பில் வெளியாகியிருந்த இறைவி என்ற திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைத்தனே சொல்லலாம். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மோகன்லால் நடிப்பில் வெளிவந்த புலிமுருகன் என்ற திரைப்படத்திலும் கதாநாயகியாக நடித்திருந்தாங்க. இவங்களுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்ததுனே சொல்லலாம். புலிமுருகன் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று தந்தது. அதற்கு பிறகு இவருடைய நடிப்பில் பெரிதாக படங்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஒரு வழியாக இவர் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிவிட்டாங்க. இந்த நிலையில நடிகை கமலினி லேட்டஸ்ட் புகைப்படம் தான் தற்போது இணையதளத்துல அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. அதாவது சமீபத்துல அமெரிக்காவில் லாட்டஸ் நகரில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கமலினி அவங்க கலந்து கொண்டிருக்காங்க. அதில் பார்ப்பதற்கு அவர் கொஞ்சம் வெயிட் போட்டு அடையாளமே தெரியாத அளவிற்கு இருந்தாங்க. இந்த புகைப்படம் தற்போது இணையதளத்துல வெளியாகி இருக்கிறது. இதை பார்த்த ரசிகர்கள் பலருமே வேட்டையாடு விளையாடு பட நடிகையா இது என்று ஷாக்காகி கமாண்டுகள் மூலம் இவங்களுக்கு பதிவிட்டு வராங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த புகைப்படம் சோசியல் மீடியாவில் அதிக பார்வையாளர்கள் மத்தியில கடந்துட்டு வருது. இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நீங்க மறுபடியும் திரைப்படம் நடிக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா கமெண்ட் மூலமாக வலியுறுத்தி வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.